ஸ்தாபகரில் ஒருவராக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் இன்று தேசம் முழுவதும் சித்தாந்தத்தை விதைத்து அதன் வழியிலே நமக்கு நடப்பதற்கு நல் வழிகாட்டிய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயினுடைய பிறந்த நாள் விழா. இந்த அவர் பிறந்த இந்த நாளிலே உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே காரியகர்த்தராகிய நாம் அனைவரும் ஒரு பிரேரணையோடு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மலர வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் மதுரை மாவட்டத்திலே இரண்டரை லட்சம் உறுப்பினர்களை சேர்ப்போம் என்ற ஒரு உறுதிமொழியோடு அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் நேரத்திலே அவர்களுக்கு நல்ல அஞ்சலி செலுத்துவோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பண்டிட் தீனதயாள் உபாத்யாய ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பண்டிட் தீனதயாள் உபாத்யாய ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மோடிஜியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணாமலைஜியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாஜகவின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மதுரை பாஜகவின் வீர வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சொல்லுமா.
இருங்க, எப்படியே இனிப்பு இனிப்பு இனிப்பை கொடுத்துட்டு போலாம். இங்க வாங்க. இனிப்பு இனிப்பு
முடிச்சுட்டு வரது இங்கே நிற்க.
அது அப்படியே அந்த இதோட வீடியோவோட கொடுங்க. வீடியோல தர்ற மாதிரி கொடுங்க.
வீடியோ இருக்கா? வீடியோ எடுப்பா விடு.
எல்லாத்துக்கும் அப்படியே முன்னாடி முன்னாடி நின்று கொடுங்க, முன்னாடி நின்று கொடுங்க. எல்லாத்தையும் அப்படியே கொடுங்க. முன்னாடி
அண்ணே.
எல்லாத்துக்கும் அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க.
எடுத்துங்க.
கேமரா தெரியும்.
அண்ணா, எடுத்துரு, ஃபுல்லாக எடுத்துரு, ஃபுல்லாக எடுத்துங்க.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க. எல்லாத்துக்கும் வரேன், எல்லாத்துக்கும் வரேன், ஒன்று ஒன்று எடுத்துங்க.
அவர் வந்து
தம்பி அப்படியே
ஓகே. ஆ.
அவங்க அரண்டு சுட்டுட்டாங்க. எனக்கு தெரியாது, நான் ஊருக்கு போகணும்.
அப்படியா?
தெரிஞ்சு அப்பயே தெரிஞ்சு பயந்து அரண்டு.